நீங்க நடவடிக்கை எடுக்கலனாலும் நாங்க அப்படியே விட்டுட மாட்டோம்னு மத்திய அரச உச்சநீதிமன்றம் ரொம்பவே காட்டமா கடிந்துகிட்டு இருக்கு. எதுக்காக இவ்வளவு கோவம் அப்படின்னு பார்க்கும்போது, யூடியூப் சேனல்கள்ல இடம்பெறக்கூடிய ஆபாச கண்டென்ட்டுகள் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கடுமையான கோபத்துக்கு காரணம்னு புரிய வந்தது. சமீப நாட்களாகவே குறிப்பா தேசிய ஊடகங்கள்ல ரொம்பவே அதிகமா உச்சரிக்கப்படக்கூடிய ஒரு பேரு ரன்வீர் அல்ஹாபாதியா. இவர் சம்பந்தப்பட்ட வழக்குல தான் உச்சநீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்கு. சரி, யார் இந்த ரன்வீர் அல்ஹாபாதியா? மும்பையைச் சேர்ந்த ஒரு என்ஜினியரிங் பட்டதாரி தான் ரன்வீர். யூடியூபை தனக்கான தளமா மாத்தியவர். 2014 Beerbiceps அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி ஃபிட்னஸ் சம்பந்தமான நிறைய வீடியோக்களை வெளியிட்டாரு. Beerbiceps சேனல் வளர வளர ரன்வீரனுடைய மனநலம் சார்ந்த நம்பிக்கை விதைக்கக்கூடிய பேச்சுக்கள், ஆண்களினுடைய ஃபேஷன் கண்டென்ட்டுகளும் மில்லியன் கணக்கானோர் மத்தியில எதிரொலிச்சது. நாளடைவுல இந்திய டிஜிட்டல் உலகினுடைய முன்னணி குரலாக வலம் வந்தது ரன்வீர் அல்ஹாபாதியாவுடைய குரல். வீடியோஸ், பாட்காஸ்டிங்னு வெற்றிகரமான கிரியேட்டரா வலம் வர தொடங்கியவர் 2018 தன்னுடைய 24 வயசுல இளைஞர்களுக்கு கான்டென்ட் கிரியேஷன், பிராண்டிங் இது போன்ற விஷயங்கள்ல வழிகாட்டுறதுக்காகவே மாங்க் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற நிறுவனத்தை தொடங்கினாரு. நெட்ஃபிளிக்ஸ், கூகுள், பெப்சிகோ இது போன்ற முன்னணி நிறுவனங்களோட இணைஞ்சு பணியாற்றி அவர்களுக்கு வெற்றிகரமான டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை வடிவமைக்கிறதுக்கு உதவியவர் தான் இந்த ரன்வீர் அல்ஹாபாதியா. தி ரன்வீர் ஷோ அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமா ஏராளமான அரசியல் பிரபலங்கள் பிரியங்கா சோப்ரா, விக்ரம், மாதவன், சத்குரு மாதிரியான ஏராளமான பிரபலங்களை நேர்காணல் கண்டவர். 2024 பிரதமர் நரேந்திர மோடியிடமிருந்து சிறந்த மாற்றத்திற்கான தொழில்நுட்ப விருது பெற்றவர் தான் இந்த ரன்வீர் அல்ஹாபாதியா. இவருடைய சொத்து மதிப்பு சுமார் 60 கோடிக்கும் மேலன்னு சொல்லப்படுது. யூடியூப் அப்படிங்கிறது வெறும் என்டர்டெயின்மெண்ட் பிளாட்ஃபார்ம் கிடையாது. அதை சரியா பயன்படுத்தினா நீங்களும் வெற்றியாளரே அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணமா வளர்ந்தவர் தான் இந்த ரன்வீர் அல்ஹாபாதியா. சமீபத்துல சமய் ரேனா அப்படிங்கிற ஸ்டாண்டப் காமெடியனுடைய இந்தியாஸ் காட் லேட்டன்ட் அப்படிங்கிற ஷோல கலந்துக்கிட்டு ரன்வீர் அல்ஹாபாதியா பேசின ஒரு பேச்சு தான் இந்த சர்ச்சைகளுக்கான ஆரம்ப புள்ளி. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட ரன்வீர் சொல்றதுக்கே வாய் கூசுற அளவுக்கு பெற்றோர்களுடைய உடலுறவு பத்தி பேசின பேச்சு இத்தனை வருஷமா அவரை ஃபாலோ பண்ண ஃபாலோவர்ஸ் மட்டும் இல்லாம அவருடைய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஏராளமானோருக்கு அதிர்ச்சியை தான் கொடுத்தது. அவரது ஆபாச பேச்சு யூடியூப்ல நகைச்சுவைங்கிற பேர்ல நடக்கக்கூடிய அத்துமீறல்களை விவாத மேடை வரைக்கும் இழுத்துக்கிட்டு வந்தது. இது மட்டும் இல்லாம இது போன்ற செயல்களை அரசு நிச்சயம் தடுக்கணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளும் வலுக்க தொடங்கியது. ரன்வீர் அல்ஹாபாதியாவுடைய ஆபாச பேச்சுக்கு எதிராக அசாம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தன்னுடைய எல்லை மீறிய பேச்சுக்கு மன்னிப்பு கோரியதோடு மட்டும் இல்லாம முன்ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தையும் நாடினாரு ரன்வீர். இது போல பேசுறதுக்கு நீங்க ஏதாவது உரிமம் வாங்கி வச்சிருக்கீங்களா அப்படின்னும், இந்த ஷோக்கு முன்னாடி ஏதாவது டிஸ்கிளைமர் போட்டீங்களா, இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள், நீங்க பேசின வார்த்தைகளுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் வெட்கப்படுவார்கள், சகோதரிகள் வெட்கப்படுவார்கள், மகள்கள் வெட்கப்படுவார்கள், ஏன் இந்த ஒட்டுமொத்த சமூகமே வெட்கப்படும்னு காட்டமான விமர்சனத்தை முன் வச்சாங்க. சட்டத்தினுடைய ஆட்சி சமூக ஒழுங்க நிச்சயமா பின்பற்றணும்னு கண்டிச்சாங்க. ஆஸ்திரேலியன் ஷோவை பார்த்து தான் ரன்வீர் அல்ஹாபாதியா பெற்றோர்கள் குறித்து இது மாதிரி பேசினது எங்களுக்கும் தெரியும்னு சொன்ன உச்சநீதிமன்ற நீதிபதிகள், நாங்க ஒன்னும் ஐவரி டவர் மேல உட்கார்ந்திருக்கல அப்படின்னு விமர்சனத்தை முன் வச்சாங்க. ரன்வீர் அல்ஹாபாதியா சார்பில் ஆஜராகி இருந்தாரு உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூடினுடைய மகன் அபினவ் சந்திரசூட். அவர் சார்பில் வாதங்கள் முன்வைக்கப்படும் போது ரன்வீருடைய நாக்க வெட்டுறதற்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கணும், ரன்வீருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கணும் வாதங்களை முன்வைக்கும் போது குறுக்கிட்ட நீதிபதிகள் இவருடைய வார்த்தைகளை, அதாவது ரன்வீருடைய வார்த்தைகளை நீங்க நியாயப்படுத்துறீங்களா அப்படின்னு கேள்வியையும் எழுப்பியது உச்சநீதிமன்றம். நீங்க பேசியது ஆபாசம் இல்லைன்னா பின்ன வேற என்ன அப்படின்னு கேள்வி கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரன்வீர் அல்ஹாபாதியாவுடைய மனசுல இருக்கக்கூடிய அழுக்கு இன்னைக்கு வெளியில வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த உத்தரவு வர வரைக்கும் எந்த ஒரு யூடியூப் நிகழ்வுகள்லையும் ரன்வீர் அல்ஹாபாதியா பங்கேற்க கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இது போன்ற ஆபாச கண்டென்ட்டுகளை தடுப்பதற்கு நீங்களும் ஏதாவது செஞ்சீங்கன்னா மகிழ்ச்சி அப்படின்னு மத்திய அரசையும் அறிவுறுத்தி இருக்கிறது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு பல தரப்பிலும் பாராட்டுக்களை பெற்றுட்டு வருது. இப்ப வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது ரன்வீர் அல்ஹாபாதியா மட்டும்தான். இது போல ஆபாசமான வார்த்தைகளை உதிர்க்கக்கூடிய ரன்வீர் அல்ஹாபாதியாக்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. நகைச்சுவைங்கிற பேர்ல எது ஆபாசம், எது பகடி, எது கேலி, எது ரோஸ்ட், எது 18+, எது சைபர் புல்லிங், இப்படி எந்தவித புரிதலுமே இல்லாம அல்லல் படுது யூடியூப். இதுக்கெல்லாம் மத்திய அரசு எப்படி எண்டு போட போகுது அப்படிங்கிறது தான் தற்போது எழுந்திருக்கக்கூடிய பிரதானமான கேள்வி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.